அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைய தினம் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினம். ஸோ எல்லாருமே இன்னைக்கு வீடியோவில் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் வாட்ஸ்அப்லேயும் சரி வீடியோலையும் சரி கமெண்ட் மூலியமா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்கும் மிக்க நன்றி. ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்குமே நன்றி. இன்னைக்கு ஆசிரியர் தினம் மட்டும் அல்லாமல் இன்னொரு முக்கியமான தினமும் கூட. வ.உ. சிதம்பரனார் அவர்கள் 1872 செப்டம்பர் 5ஆம் தேதி தான் அவங்க பிறந்தாங்க. ஸோ அவங்க தெரியும், அவங்க வந்து நமக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியும் தியாகமும் பண்ணியிருப்பாங்க. 2 கப்பல் வாங்கி ஆங்கிலேயருக்கு எதிராக மிகப்பெரிய புரட்சி பண்ணாரு. நம்ம எக்ஸாமில் படிக்கும்போது அவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அவருக்கும் இன்றைக்கு தான் பிறந்த தினம். வ.உ. சிதம்பரனார் அவர்களுக்கும் இன்றைக்கு தான் பிறந்த நாளாக இருக்கு. ஸோ இந்த ரெண்டு தினமுமே ரொம்ப முக்கியமான ஒரு நாளாகத்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இன்றைய நாள் விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த தம்ப்நெயிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள் அப்படிங்கிறது நம்ம ஸ்கூல் படிக்கும் போது கிராஸ் பண்ணி வந்திருப்போம். ஸோ அதனால தான் தம்ப்நெயிலில் சில வார்த்தைகள்லாம் வச்சோம். பட் ஆனால் இது ரொம்ப கம்மி தான். இன்னும் எவ்வளோ வார்த்தைகள் நீங்கள் ஸ்கூல் படிக்கும் போது கேட்டிருப்பீங்க. நான் ஏன் ஸ்கூல் படிக்கும் போதுங்கிற அந்த டீச்சர், அந்த சார் டீச்சர் அப்படிங்கிறதெல்லாம் ஸ்கூல் படிக்கிறது மட்டும்தான் ஏன் எல்லாருக்கும் இம்மிடியட்டாக ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா, நம்ம பிறந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளோட அப்பாவும் அம்மாவும் உங்களை வீட்டிலேருந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் முத முதல்ல எங்கே விட்டுட்டு வருவாங்க அப்படின்னா பள்ளியில தான் விட்டுட்டு வருவாங்க. அதாவது ஸ்கூல் நீங்கள் தொடக்க காலம் ஒன்றாவதோ இல்லை எல்கேஜி ஏதோ ஒன்று அந்த காலகட்டத்திலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி வந்துட்டு இருக்கும். அப்போ கொண்டு போய் உங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வருவாங்கல்ல. அப்போது நம்ம பிறந்து வீட்டில் வளர்ந்து ஓடி ஆடி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 5 வயசு அந்த மாதிரி ஒரு ஏஜை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் கொண்டு போய் நம்மளை வீட்டில் எங்கே விட்டுறாங்க, நம்ம பையன் அடுத்தது படிக்கணும், அடுத்த ஸ்டேஜுக்கு அவனோட வாழ்க்கையுடைய அடுத்த கட்டம் இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு அந்த பள்ளிகளில் கொண்டு வந்து விட்டுட்டு வருவாங்கல்ல. ஸோ அப்படி ஒரு மிகப்பெரிய எமோஷன் தான் இந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது. அந்த பள்ளிக்கூடத்துடைய ஆசிரியர்கள் தான் எல்லாருக்குமே, யாருக்கிட்ட போய் கேட்டாலும் உனக்கு பிடிச்ச ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டா எல்லாருமே யோசிக்காம டக்குன்னு யாரை சொல்லுவாங்கன்னா அவங்களுடைய பள்ளி காலத்துல இருந்த ஒரு முக்கியமான ஆசிரியர் பேரை பதிவு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்துல இருந்த ஆசிரியர்கள் தான் எல்லாருக்குமே எமோஷனலா கனெக்ட் ஆயிருவாங்க. இப்போ ஒன்னாவதுல இருந்து ஒரு அஞ்சாவது படிக்கிறதோ இல்லை ஒன்னாவதுல இருந்து ஒரு பத்தாவதுக்குள்ள ஒரு ஸ்கூல் படிக்கிறோம்ல, ஒரு அந்த ஸ்கூல் அந்த பள்ளி பருவம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான மூமெண்டா இருக்கும். ஏன்னா அப்பதான் நம்ம எதை பத்தியுமே யோசிக்காம ஸ்கூல், அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஸ்கூல் விட்டா போய் விளாடுறது, தூங்குறது, திரும்ப ஸ்கூலுக்கு போகிறதுங்கிற மாதிரியான ஒரு மொமெண்ட்லேயே இருப்போம். இந்த டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க நம்மளோட லைஃப்ல மிகப்பெரிய ஒரு பில்லர், சரிங்களா? எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. இப்போ நீங்க என்ன எல்லாருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு நன்றி. எனக்கும் ஆசிரியர்கள் இருக்காங்க, நானும் குருவாக எடுத்துக்கிற எல்லாரும் இருக்காங்க. எனக்கும் பள்ளி காலத்துல இருந்த ஆசிரியர்கள் நிறைய பேர் ரொம்ப பிடிச்சவங்க, நிறைய பேர் நல்லா எல்லாருமே பிடிக்கும். ஆனாலும் சில பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம், நமக்கு பிடிச்ச டீச்சர் யாருன்னு கேட்டால் ஒருத்தவங்க பேரை சொல்லும், அந்த சாரை எனக்கு பிடிக்கும், இந்த டீச்சர் எனக்கு பிடிக்கும், ஏன்னா அவங்க என்ன சொல்லிக் கொடுத்தாங்க, இப்படி சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்க சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் இப்படி புரியும், அவங்க வந்து அடிக்காம சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்க திட்டவே மாட்டாங்க, நான் லீவ் கேட்டால் போய் கொடுத்துருவாங்க, மற்றவங்க தரமாட்டாங்க, ஆனால் நான் போய் கேட்கும்போது லீவ் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் வந்து அந்த டீச்சரோட கிரியேட் ஆகும். அப்படி யாரை கேட்டாலும் இந்த ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம். ஸோ நம்ம நாடே வந்து அந்த ஆசிரியர்களை அச்சாணியாக கொண்டு தான் செயல்படும். ஏன்னா ஒரு மாணவனை ஒரு இடத்துல வந்து செதுக்கிறதே அந்த ஆசிரியர்கள் தான். இங்க இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் கூட நிறைய பாருங்க, இதெல்லாம் நம்ம லைஃப்ல மறக்கவே மாட்டோம். இந்த பிடி பீரியட், இந்த பிடி பீரியட் வந்துட்டாலே ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பீரியடோ ரெண்டு பீரியடோ சேர்ந்து வரும். அதுக்கு முன்னாடி பீரியட்ல வந்து எப்படா அந்த பீரியட் முடிஞ்சு நமக்கு பிடி பீரியட் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம எல்லாருமே உட்காந்துருப்போம். அப்போ திடீர்னு அந்த நேரம்னு பார்த்து என்ன ஆகும், மேக்ஸ் சார் அங்கேருந்து உள்ள வந்து அடுத்த பிடி பீரியடை வந்து நான் எடுத்துக்கிறேன், எனக்கு இன்னும் போர்ஷன் முடிக்கல, அதனால நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லும்போது உலகத்திலேயே அப்படி ஒரு நம்ம தலையில அப்படியே ஒரு இடி விழுந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டா இருக்கும். ஐயோ பிடி பீரியட் போயிடுச்சே அப்படிங்கிற ஒரு மொமெண்ட்ல மேக்ஸ் சார் வந்து போர்ஷன் எடுத்துப்பார். இப்போ யாருக்கு போர்ஷன் கம்மியா இருக்கோ அவங்க வந்து எடுத்துப்பாங்க, எடுத்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. அதை தாண்டி எப்படியோ அந்த பிடி பீரியட் நம்ம கைக்கு கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பீரியட் முடியறதுக்குள்ள எவ்வளவு விளையாண்டு தீர்த்துக்கணுமோ தீர்த்திடணும் அந்த ஆசையை அப்படிங்கிற மாதிரி ஒரு மொமெண்ட்ல ஆளுக்கு ஒவ்வொன்றும் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கிரிக்கெட்டு, ஒருத்தர் ஃபுட்பாலு, கோகோ விளையாடுவாங்க. இப்படி எல்லா ஆளுக்கு ஒரு ஒரு பிரிவா பிரிஞ்சு ஏதோ ஒரு விளையாட்டை விளையாண்டுட்டு இருப்பாங்க. அந்த பீரியட் முடியவே கூடாதுன்னு. இப்படி ஒரு எமோஷ்னலா அந்த உலகத்தை தாண்டி வெளியில எதுவுமே இல்லைன்னு சொல்லி அந்த டீச்சர்ஸ் ஸ்கூல் அப்படியே ஓடிடும். அது மட்டும் இல்லாம இங்க வார்த்தைகள்லாம் பாருங்க, அட்டண்டன்ஸ் கேட்கும் போது எஸ் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உங்க நண்பர் வந்து லீவ் போட்டிருப்பார். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அவர் வராம இருக்கிறதுக்கு டக்குன்னு அட்டண்டன்ஸ் எடுக்கும்போது டீச்சர் வந்து எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா இப்படி குனிஞ்சுக்கிட்டே அட்டண்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர் அப்ப நம்ம என்ன நம்பிக்கையில இருப்போம், நம்ம நண்பனுக்கு நம்மளுடைய நண்பர் என்ன சொல்லிடுவார்னா, எனக்கு சேர்த்து நீ பிரசன்ட் சொல்லிடு, டீச்சர் வந்து அந்த கோடு போட்டுருவாங்க, பிரசன்ட்னு போட்டுருவாங்க அப்படின்னு. அந்த நம்பிக்கையில நம்மளும் டீச்சர் வந்து குனிஞ்சிக்கிட்டு தானே எடுப்பாங்க, சாரோ டீச்சரோ குனிஞ்சு எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். கரெக்டாக அவரோட பேர் வரும், அப்ப பிரசன்ட் டீச்சர்னு சொல்லிடுவோம். கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. இது அவன் சொன்ன மாதிரி இல்லையே, யார் சொன்னது, எங்க அவன் காட்டுங்க அப்படிங்கும்போது அவன் இருக்க மாட்டான். அப்ப இந்த பிரசன்னு சொன்னவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, முட்டி போடு, இல்லை வெளியில போய் நில்லு, ஏஞ்சி நில்லு, நீ ஏன் சொன்ன, ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பள்ளி காலத்துல உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் இல்லாமல் பிடி பீரியடாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் லீவ் விட்டுருவாங்க. நமக்கு ஒரு காலாண்டு அரையாண்டுன்னு ஒரு லீவ் வரும். அந்த மாதிரி லீவ் வரும்போதெல்லாம் அந்த லீவ் விடுறதுக்கு அந்த, அதாவது நாளையிலேருந்து லீவு 10 நாள் அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற அந்த மொமெண்ட் இருக்குல்ல ஸ்கூலு அப்படியே கோலாகலமா திருவிழா மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு பையனுமே என்ன பேசிப்பாங்கன்னு போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்கூல்ல நீ இந்த லீவுல வந்து யாரு வீட்டுக்கு போற, நீ உங்க பாட்டி வீட்டுக்கு போறியா, உங்க பாட்டி வீடு எங்க இருக்கு, என்ன ஊரு, உங்க பாட்டி வீட்டுல வந்து ஆறுலாம் ஓடுமா, ஆறுலலாம் குளிப்பீங்களா, இப்படி இருக்குமா உங்க ஊர், அப்படி இருக்குமா அப்படின்னு எந்த ஊருக்கு போறோங்கிறத ஒரு பெரிய டிஸ்கஷனா பண்ணிட்டு இருப்பாங்க. அது ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட். இதெல்லாம் ஸ்கூல் கால. அப்போ டீச்சர்ஸ் பார்த்துட்டு ஒரே பேச்சா இருக்கு, என்ன பேச்சு அப்படின்னு கேட்பாங்க. நீங்க சொல்லுவீங்க, இந்த மாதிரி இவன் தான் இப்படி சொன்னா அப்படின்னு சொல்லுவீங்க. அப்போ டீச்சர் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக அந்த லீவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் அசைன்மெண்ட் கொடுத்துருவாங்க. அந்த 10 நாளைக்கு உட்காந்து இந்த அசைன்மெண்ட் எல்லாம் எழுதிட்டு வந்துருங்க அப்படின்னு. அப்போ அந்த அசைன்மெண்ட்டோட அந்த காலாண்டு அரையாண்டுங்கிற ஒரு லீவு போகும். ஸோ அந்த அசைன்மெண்ட்டை கடைசி ஒரு நாளில் உட்காந்து முடிக்கிறதா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நாளும். அதுக்கப்புறம் வந்து நாளா என்னுடைய பள்ளி காலத்துலையும் சரி இப்போவும் அது இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா நிறைய நாள் அந்த அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் சொல்லுவாங்க, அதாவது நேர் நீள் அகன்றீல்னு அப்போல்லாம் அதை அப்படிதான் சொல்லுவோம் என்னுடைய பள்ளி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா. அப்போ எப்படி இருக்குன்னா, ஒரு சார் வந்து அந்த ப்ரேயரில் வந்து பாட்டெல்லாம் பாடிட்டு தேசிய கீதம் தேசிய பாடெல்லாம் பாடுவாங்கல்ல. அப்போ வந்து ஒரு நியூஸ்லாம் வாசிப்பாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரேயர்லேயே அப்போ நியூஸ் வந்து யார் வாசிக்கணுங்கிறதே போட்டி நடக்கும் பசங்க உள்ள. அது எவ்வளோ ஆரோக்கியமா இருக்கும் பாருங்க. ஏதாவது ஒரு டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நோட்ல இன்றைய செய்திகள் அப்படின்னு இந்த செய்திகளை எழுதி எடுத்துட்டு வருவாங்க. அன்னைக்கு இருக்கிற நியூஸை கலெக்ட் பண்ணி பேப்பரை பார்த்து எழுதிட்டு வருவாங்க. அந்த பேப்பரை வந்து ப்ரேயர்ல வந்து ஒரு மாணவன் வாசிக்கணும். அப்போ மாணவனோ ஒரு மாணவியை வாசிக்கணும். அது யார் வாசிக்கணுங்கிறது மாணவருக்கும் மாணவிக்கும் கடு போட்டி நடக்கும். அந்த டீச்சர் வண்டியில அப்படியே உள்ள என்டர் ஆயிட்டாங்கன்னா ஓடி போய் டீச்சரை சுத்திடுவாங்க. எங்கிட்ட கொடுங்க, நான் தான் வாசிப்பேன், நான் தான். அது எவ்வளவு பெரிய ஒரு ஆரோக்கியமான விஷயம். அப்ப அந்த ஆசிரியர் எப்படி செதுக்கி இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஆசிரியர் வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு அடுத்தது ஒரு பெரிய ஒரு பில்லர். அவங்க இல்லைன்னா நம்மளோட லைஃப் இருக்காது. ஏன்னா அப்பா அம்மா கூட நம்ம பண்ற தப்பை வந்து நம்ம அப்பா அம்மா தானே அப்படின்னு விட்டுருவாங்க, சரி பையன் தானே அப்படின்னு. ஆனா ஆசிரியர் அப்படி கிடையாது. நீ இதை தப்பு பண்ண, இதை பண்ணக்கூடாது, இதை பண்ணா உன் லைஃப்ல இப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. இப்படி ரொம்ப ஆரோக்கியமான ஒரு போட்டிகள் நம்ம ஸ்கூல்ல நடக்கிறதுக்கு முக்கியமான ரீசனே டீச்சர்ஸ் தான். டீச்சர்ஸ்லாம் ஒவ்வொன்றும் இந்த நீ வந்து இந்த காம்படிஷன், அதே மாதிரி கிளாஸ் நடந்துகிட்டே இருக்கும்போது ஸ்கூல்ல வந்து ஆண்டு விழா வருது, யார் யாருக்கு என்னென்ன திறமை இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, யார் ஒருத்தன் வந்து நான் பேச்சு போட்டி, நான் வந்து பேசுவேன், ஒருத்தன் வந்து டான்ஸ் போட்டி, ஒருத்தன் வந்து ரன்னிங் அப்படின்னு சொல்லும் போது அந்த எழுதிக்கிட்டு அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் கொடுத்து அந்த டீச்சர் அதுக்கு ஊக்கம் கொடுத்து நீ இதெல்லாம் பண்ணு, இதெல்லாம் பண்ணா அவனுக்கு நல்லா வரலாம் அப்படின்னு அவனோட திறமையை கண்டுபிடிப்பாங்க. இப்படி அவங்கவுங்களுடைய பள்ளி பருவத்துல தான் ஆசிரியர்கள் தான் அந்த மாணவனுடைய மிகப்பெரிய திறமை என்ன இருக்கு, அந்தந்த மாணவனுக்கு என்னென்ன பிடிக்கும், அவங்க எதுல எந்த துறையில மேல வருவாங்க, அதை தாண்டி அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு அந்த மாணவனுக்கு தெரியாமலேயே அவங்களை செதுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு பணி தான் ஆசிரியர் பணி. இருந்தாலும் கடைசியா ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகும். நீங்க எல்லாருமே ஸ்கூல்ல படிக்கும் போது ஸ்கூல் முடிச்சுட்டு அடுத்தது காலேஜுக்கு போவீங்கல்ல, அப்போ ஒரு பயங்கரமான மொமெண்ட் ஒன்று கிரியேட் ஆகும். என்னன்னா கடைசியா நான் அதனாலதான் தமிழ்ல பாத்தீங்கன்னா இந்த கடைசியில வச்சிருப்பேன் ஸ்டூடெண்ட் டீச்சர் அப்படின்னு சொல்லி. அதாவது ஸ்டூடெண்ட் சொல்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸ்டூடெண்ட் போய் டீச்சர்கிட்ட சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஸ்கூல்லாம் முடிஞ்சிடும். இப்போ நீங்க 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல்ல 12வது முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய மார்க் லிஸ்ட்லாம் வந்துடும். அந்த டிசியை வாங்கிட்டு அடுத்தது காலேஜ் படிக்கலான்னு போவீங்க. அப்போ கடைசி நாள் டீச்சர்ஸ்டெல்லாம் சொல்லிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது உங்களை அந்த ஸ்கூல் படிக்கும் போது ஏதாவது ஒரு டீச்சர் வந்து ரெண்டு டீச்சரை நீங்க மறக்க மாட்டீங்க. என்னன்னா உங்களை அடிச்சிருப்பாங்க, ஏதாவதுனா அடிப்பாங்க, கண்டிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னொருத்தங்க நீ எது பண்ணாலும் அமைதியா இல்லப்பா நீ இப்படி இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அந்த டீச்சர்ஸ்டெல்லாம் போய் இந்த மாதிரி நான் ஸ்கூல் முடிச்சிட்டேன் டீச்சர், ஸ்கூல் முடிச்சிட்டேன் சார், நான் கிளம்புறேன், அடுத்து நான் காலேஜ் படிக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மேல அவங்களுக்கு படிக்கும் போது அடிச்சிருப்பாங்க, கோபம் இருந்திருக்கும், என்னென்னமோ பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா அந்த மொமெண்ட் கடைசியா போய் நான் ஸ்கூல்ல விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஒரு வார்த்தை பதிவு பண்ணுவாங்க. என்னன்னா, நான் உன்னை அடிச்சது எல்லாமே நீ நல்லா இருக்கணும்னு தான்ப்பா, எனக்கு என்ன உன்னை பர்சனலா எனக்கு உன் மேல என்ன கோவம், நான் உன்னை அடிச்சதெல்லாம் நீ நல்லா இருக்கணும் தான், நான் உன்னை கண்டிச்சது நீ நல்லா இருக்கணும்னு தான், நான் சொன்னதெல்லாமே நீ நல்லா இருக்கணும்னு தான், அப்ப நீன்னு உங்களுடைய நல்லதுக்காகவே தான் எல்லாம் பண்ணுங்கிற அந்த வார்த்தையை அவங்க கடைசியா சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை சொல்லுவாங்க. நீ எங்க இருந்தாலும் நல்லா வருவ, எங்க இருந்தாலும் நல்லா படிப்ப, உன் லைஃப் நல்லா இருக்கும், நீ கவலைப்படாத, ஆல் the best அப்படின்னு கடைசியா ஒரு மொமெண்ட்ல சொல்லி தான் அவங்களை வழி அனுப்பி வைப்பாங்க. அந்த வழி அனுப்பி வைக்கிற அந்த கடைசி நாள் தான் அவ்வளவு நாள் சில ஆசிரியர்கள் தான் ஒரு வில்லன் மாதிரி தெரிஞ்சுட்டு அன்னைக்கு ஒரு நாள்ல மொத்தத்தையும் உடைச்சிட்டு ஒரு ஹீரோவா மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னைக்குமே அவங்களுக்கு நமக்கு ஹீரோ தான். ஏன்னா நமக்கு அப்பா கூட அப்படி தானே, வீட்டில் இருக்கும்போது நம்மளை அடிப்பாங்க, அப்புறம் வில்லன் மாதிரி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹீரோவா மாறுவார். ஏன்னா அவரோட உண்மையா நம்ம வந்து எதுக்காக நம்மளை கண்டிச்சாருன்னு தெரிஞ்சுக்கும் போது. அதே மாதிரிதான் ஆசிரியர்கள். அந்த கடைசி மொமெண்ட் நான் கிளம்புறேன், நீங்க காலேஜா கூட இருக்கட்டும், நீங்க காலேஜை முடிச்சுட்டு உங்க காலேஜில் பார்த்தா உங்களை திட்டியிருப்பாங்க, உங்களுக்கு வந்து சைன் போட்டு தந்திருக்க மாட்டாங்க, நோட்டிவ் எடுத்துட்டு போகும்போது சைன் போட மாட்டாங்க, ஏன்னா நீங்க சேட்டைகள் ஏதாவது பண்ணியிருப்பீங்க, அப்போ நமக்கு சைன் போட்டிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதெல்லாம் மறந்துட்டு கடைசியா அந்த காலேஜ் முடிச்சுட்டு கிளம்புறோம்ல, அந்த நாள் போய் நம்ம சொல்லுவோம், நான் முடிச்சிட்டேன், நான் கிளம்புறேன். அதை காலேஜ் முடிச்சவங்க அடுத்து நான் வேலைக்கு போறேன்னு சொல்லுவாங்க. ஸ்கூல் முடிச்சவங்க கடைசியா டீச்சர்கிட்ட போய் நான் அடுத்து காலேஜ் படிக்க போறேன் டீச்சர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்களோட வார்த்தைகள் அத்தனை நாட்கள் அவங்களுக்கு நமக்கும் என்ன மாதிரியான ஒரு முரண்பாடு, ஏதோ ஒன்று கண்டிச்சிருப்பாங்க, நம்ம அவங்கள ஏதாவது சொல்லியிருந்தாலும் ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம். ஆனா அந்த கடைசி ஒரு நாள்ல அது எதுவுமே அங்க நிக்காது. அவங்க சொல்ற ஒரே வார்த்தை, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்ப, கவலைப்படாத, நல்லா படி, உன் வாழ்க்கையில நீ நல்லா வருவ அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி வழி அனுப்பி வைப்பாங்கல்ல. அந்த ஒரு நாள் மொத்த நாளையும் அப்படியே மாத்தி அவங்கள நம்ம கண்ணு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு அன்னைக்கு இந்த ஆசிரியர் அப்படிங்கிற அந்த உண்மையான உருவத்தை நீங்க பார்த்துருவீங்க, சரிங்களா? அப்ப அந்த ஸ்கூல்ல அடிக்கிறது இதெல்லாமே நம்மளோட நல்லதுக்கு தாங்கிறதே கடைசியா தான் தெரியும். அது ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட். இப்படி ஆசிரியர்கள் நம்ம வாழ்க்கையில நமக்கே தெரியாம நம்மள மிகப்பெரிய ஒரு செதுக்கியாக இருந்தவங்க, நம்மளை உருவாக்குனவங்க அப்படிங்கிறத என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க. என்னைக்குமே எல்லா வருடமும் இதே மாதிரி ஆசிரியர் தினம் அதை செலிப்ரேட் பண்ணுங்க. ஏன்னா உண்மையாலுமே செலிப்ரேட் பண்ண வேண்டிய முக்கியமான நாள்ல இதுவும் ஒண்ணு. உங்களுக்கு எந்த ஆசிரியரை பிடிக்குமோ அவங்க கிட்ட போய் வாழ்த்து சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை விட பெருசா சந்தோஷமா எதுவுமே இருக்காது. உண்மையை சொல்ல போனா எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அந்த ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு பணி இருக்குல்ல, அந்த ஆசிரியருங்கிற வார்த்தையை சொல்லி நீங்க வாழ்த்துக்கள் சொல்லும் பொழுது அதுக்கு ஈடாக இங்க வேற எதுவுமே உங்களால வைக்க முடியாது. அப்போ எனக்கு அது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே உங்க லைஃப்ல கடந்து வந்த அந்த டீச்சர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட அதை சொல்லுங்க, என்னோட வாழ்க்கையில நான் இந்த இடத்துல நல்லா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நீங்க ஒரு முக்கியமான காரணம் சார், இல்லை டீச்சர், நீங்க அன்னைக்கு வந்து அப்படி சொன்னீங்க, இருந்தாலும் இன்னைக்கு வந்து நான் நல்லா இருக்கேன், அன்னைக்கு நீங்க திட்டினது கண்டிச்சதெல்லாம் நான் நல்லா இருக்கணும் தாங்கிறத நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான ஒரு எமோஷனல் மூமெண்ட் எல்லாம் பயங்கரமா கிரியேட் ஆகும். அதனால நிறைய ஆசிரியர்களை என்னைக்குமே மதிக்க கத்துக்கோங்க. ஆசிரியர்களால் மட்டுமே ஒரு மாணவன் மாணவன் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வருவான். ஏன்னா அந்த மாணவனுக்கு உண்மையாக என்ன இருக்கு திறமை அதெல்லாம் கண்டுபிடிச்சி அவனை செதுக்கி அடுத்த கட்டத்துக்கு அனுப்புறது, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இருக்கு. ஸோ ஆசிரியர் தினம் வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்கும் மிக்க நன்றி. உங்களுக்கு பிடித்த எல்லா ஆசிரியருக்கும் அந்த வாழ்த்துக்கள் சொல்லுங்க. பிடித்த பிடிக்காதங்கிறத தாண்டி எல்லா ஆசிரியருக்குமே சொல்லுங்க. ஏன்னா ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு பணியே ஒரு மிகப்பெரிய பணி தான், சரிங்களா? ஸோ ஆனால் இருந்தாலும் அந்த ஒரு ஃபேவரட் அப்படின்னு எல்லாருக்கும் இருப்பாங்கல்ல. ஏன்னா சொன்னா உனக்கு எந்த டீச்சர் அப்படின்னு கேட்டால் ஒரு பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அவங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க, அவங்க ஒரு அட்வைஸ் கொடுத்து பயங்கரமா இருந்திருக்கும். அது ஒரு பெரிய ஒரு விஷயம்தான், ஓகேவா? ஸோ இன்னைக்கு எனக்கு வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும், சரிங்களா? திரும்பவும் அதான் சொல்றேன், ஏன்னா அது ஒரு பயங்கர எமோஷனலான ஒரு மூமெண்ட் தான். ஸோ எல்லாருக்குமே நன்றி. ஸோ எப்போதும் கல்வியே துணை. நன்றி.